நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Vadachennai அனல் மின் நிலையம் ஸ்டேஜ் இரண்டில் ஜெகநாதபுரம் ஊராட்சியைச் சேர்ந்த திரு நாகராஜ் என்ப என்ற இளைஞர் கடந்த ஒன்றாம் தேதி காலை எட்டு எட்டிலிருந்து பத்து மணிக்குள் அஹ், அனல் மின் நிலைய கழிவு நீர் வெளியேறும் கால்வாயில் தவறி விழுந்து இறந்துவிட்டார். அவரது உடலை மீட்டு தரக்கோரி கடந்த ஒரு வாரமாக எங்களது ஊராட்சியைச் சேர்ந்த பல்வேறு அவர் குடும்பத்தாரும் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்களும் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தற்போது அக்குடும்பத்திற்கு தேவையான பொ- ஆதார நிதி ஆதாரத்தை பெற்றுத்தர கோரி மாபெரும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இதில் ஒரு வார காலமாகியும் நிர்வாகமானது எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்காத எடுக்காமல் என்டிஆர்எஃப் டீம் என்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப் என்ற என்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப் என்ற மீட்பு குழு விரைந்து வந்து அவர்கள் தேடி பார்க்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை முன்னெடுத்து செயல்படாமல் மேற்பார்வை மட்டுமே செல் அஹ் செய்துவிட்டு சென்ற நிலையில் நிர்வாகம் எந்தவித மேல் நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த உடலை மீட்டு தர இதுவரையும் இது நாள் வரை எங்களுடைய கோரிக்கை எந்த ஒரு செவி சாய்க்காமலும் நிர்வாகம் அதனுடைய வேலையை மட்டுமே செய்து கொண்டிருப்பதால் இன்று மா- மாபெரும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இறந்தவருக்கு அவருடைய மனைவி இறந்து ஏற்கனவே இறந்து விட்ட காரணத்தால் அவருடைய பன்னிரண்டு வயது மகன் ஒரே ஒரு தனிநபர் மட்டுமே உள்ளதால் அவருக்கு எந்தவித அஹ், ஆதரவும் இல்லை இன்றி தனிமை தனிமையில் நிற்கின்றார். அவருக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை நிர்வாகம் செய்து தர மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.